யாரு சாமி இந்த சிறுவன்? ரோகித்தின் சாதனையை காலி செய்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு பயங்கர அதிர்ச்சி கொடுத்த சூரியவன்சி. மிரண்டு போன ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகம். அதாவது இந்தியா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கு எதிரான கிரிக்கெட் தொடர் தற்போது இந்தியாவில் வைத்து நடைபெற்று வருகிறது. 2 டெஸ்ட் போட்டிகள், 3 ஒருநாள் போட்டிகள், 5 T20 போட்டிகள் என 3 விதமான ஃபார்மட்டிலும் இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது. இதில் 2 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் நடந்து முடிந்துவிட்டது. இந்த 2 போட்டிகளிலும் சவுத் ஆப்பிரிக்கா அணி வெற்றி பெற்று இந்திய அணிக்கு பயங்கர அதிர்ச்சியும் கொடுத்தது. அதனைத் தொடர்ந்து இப்போது அடுத்ததாக ஒருநாள் போட்டிகளில் இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது. 3 ஒருநாள் போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் கண்டிப்பாக 3 போட்டிகளிலும் வெற்றி பெற்று டெஸ்ட் தொடரை இழந்ததற்கு பழி தீர்க்கும் விதமாக இந்த ஒருநாள் தொடரை 3-0 என்ற கணக்கில் மொத்தமாக வெற்றி பெற்று இந்திய ரசிகர்களின் நம்பிக்கையை மீண்டும் பெறுவதற்கு இந்திய அணி தயாராகி வருகிறது. அதிலும் குறிப்பாக இந்த ஒருநாள் போட்டியை பொறுத்தவரையில் ரோஹித் சர்மா, விராட் கோலி, ரவீந்திர ஜடேஜா உள்ளிட்டவர்கள் மீண்டும் இந்திய அணியில் இணைந்துள்ளனர். அதே சமயம் இந்த ஒருநாள் போட்டியில் இப்போது 14 வயது சிறுவனான நம்ம சூரியவன்சிக்கும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. ஆமாங்க, இந்த இரு அணிகளுக்கு எதிராக சமீபத்தில் தொடங்கிய முதல் ஒருநாள் போட்டியில் இந்த 14 வயது சிறுவனான சூரியவன்சி உலக சாதனை ஒன்றை செய்திருக்கிறார். அதுவும் சாதாரண சாதனை ஒன்றும் கிடையாதுங்க. இதுவரை கிரிக்கெட் வரலாற்றில் எந்த ஒரு பேட்ஸ்மேனாலும் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய அசாத்திய சாதனை ஒன்றை செய்திருக்கிறார் சூரியவன்சி. ஏனென்றால் இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் ஒன் டவுனாக களமிறங்கினார் சூரியவன்சி. அப்படியாக களமிறங்கிய சூரியவன்சி அதிரடியில் மிரட்டி எடுத்தார். அதிலும் இந்த போட்டி தொடங்கி ஓப்பனிங் இறங்கிய ரோஹித் சர்மாவும் யாஸ்வி ஜெய்ஸ்வாலும் அதிரடியாக தொடங்க நினைத்த போது அந்த சமயத்தில் யாஸ்வி ஜெய்ஸ்வால் வெறும் 7 ரன்களில் விக்கெட்டை பறிகொடுத்தார். அதன் பிறகு ஒன் டவுனாக விராட் கோலிக்கு பதிலாக சூரியவன்சி களமிறக்கப்பட்டார். அப்படியாக களமிறங்கிய இவர் கிரிக்கெட் சரித்திரத்தை புரட்டி போடும் ஒரு இன்னிங்ஸை விளையாடப் போகிறார் என்பதை அப்போதும் யாரும் அறிந்திருக்கவில்லை. ஏனென்றால் இந்த போட்டி தொடங்கி ஒன் டவுனாக களமிறங்கிய சூரியவன்சி இவர் எதிர்கொண்ட முதல் பந்திலிருந்து இவர் விக்கெட்டை இழந்த கடைசி பந்து வரையிலும் அதிரடியில் மட்டுமே விளையாடி கொண்டிருந்தார். கிட்டத்தட்ட 103 பந்துகள் வரை எதிர்கொண்ட இவர் இந்த போட்டியில் இதில் ஒரு பந்தை கூட தடுப்பாட்டம் ஆடவே இல்லை. அனைத்து பந்தையும் எதிரடி அடித்து அதிரடியாக மட்டுமே விளையாடி வந்தார்.
அதிலும் இந்த போட்டியில் இவர் 24 சிக்சர்களும் 19 பவுண்டரிகளும் என விளாசி வான வேடிக்கைகளை நிகழ்த்தி காட்டினார். இதன் காரணமாக இந்த போட்டியில் மட்டும் வெறும் 103 பந்துகளிலேயே இவர் 271 ரன்கள் வரை எடுத்துவிட்டார். அதுவும் இதற்கு முன்பு ஒருநாள் போட்டிகளில் ஒரு தனிநபர் அதிகபட்சமாக அடித்த ரன்கள் என்பது நம்முடைய ஹிட்மேன் ரோஹித் சர்மா அடித்த 264 ரன்கள் தான். ஆக அப்படிப்பட்ட ரன்களை கடந்து இப்போது தனி ஆளாக 271 ரன்கள் வரை குவித்து வரலாற்று சாதனை படைத்திருக்கிறார் நம்ம சூரியவன்சி. மேலும் 264 ரன்கள் எடுப்பதற்கு ரோஹித் சர்மா அதிக பந்துகளை எதிர்கொண்டார். ஆனால் சூரியவன்சி வெறும் 103 பந்துகளிலேயே அத்தகைய ரன்களை கடந்துவிட்டார். அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் இன்னொரு ஆச்சரிய சம்பவமும் அரங்கேறியது. அது என்னன்னா, இந்த போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணி சார்பில் பந்து வீசிய அனைத்து பவுலர்களும் அவர்கள் வீசிய ஒவ்வொரு ஓவர்களிலும் குறைந்தபட்சம் ஒரு பவுண்டரி அல்லது ஒரு சிக்ஸர் என அனைத்து ஓவர்களிலும் கொடுத்துவிட்டனர். அதாவது இந்த போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணி பந்து வீசும்போது குறிப்பாக சூரியவன்சி களத்தில் இருந்த முழு ஓவர்களிலும் எந்த ஒரு ஓவரிலும் ஒரு பவுண்டரி கூட அடிக்கப்படாமல் இருக்கவில்லை. அந்தளவுக்கு சூரியவன்சி களத்தில் நின்ற ஒவ்வொரு ஓவரிலும் குறைந்தபட்சம் ஒரு பவுண்டரியாவது அடிக்கப்பட்டது. அந்தளவுக்கு இது ஒரு வரலாற்று ஆட்டமாகவும் மாறியது. நல்ல வேளையாக 38வது ஓவரிலேயே சூரியவன்சி இவரது விக்கெட்டை இழந்தார். ஒருவேளை இவர் மட்டும் 50 ஓவர்கள் வரை களத்தில் நின்றிருந்தால், அதாவது இவரது விக்கெட்டை இழக்காமல் களத்தில் நின்றிருந்தால், இந்த போட்டியில் மொத்தமாக 50 ஓவர்களிலும் பவுண்டரி அல்லது சிக்சர்கள் அடிக்கப்பட்ட மிகப்பெரிய வரலாற்று போட்டியாக இந்த ஒரு போட்டி மாறியிருக்கும். அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் கூடுதலாக நடந்த ஒரு விசித்திர சம்பவம் என்னவென்றால், இந்த போட்டியில் 14 வயது சிறுவனான சூரியவன்சி ஒரு புறம் சிக்சர்கள் பவுண்டரிகள் என விளாச, மற்றொரு புறம் ரோஹித் சர்மா, விராட் கோலி என சீனியர் வீரர்கள் பெரிதாக அதிரடியாக விளையாடாமல் 14 வயது சிறுவனின் இந்த ஒரு அதிரடியை வெறும் வேடிக்கை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தனர். அந்தளவுக்கு அதிரடியாக விளையாடும் சூரியவன்சிக்காக அவர்கள் சிங்கிள் ரன் எடுத்து கொடுத்து பேட்டிங் ஸ்ட்ரைக் என்பது அதிகமாக சூரியவன்சிக்கு கிடைக்கும்படியே பார்த்து கொண்டனர். எப்படி ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்ற சீனியர் வீரர்கள் இவர்கள் அதிரடியாக விளையாடாமல் வெறும் 14 வயது சிறுவனை அதிரடியாக விளையாட வைத்து அழகு பார்த்த இந்த ஒரு சம்பவமும் விசித்திரமாகத்தான் இருந்தது. அது மட்டுமில்லாமல் ஏற்கனவே டெஸ்ட் தொடரை இழந்த இந்திய அணி அதற்கும் சேர்த்து இந்த ஒருநாள் தொடரில் சவுத் ஆப்பிரிக்க அணியை பழிதீர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் இப்படி ஒரு அதிரடியையும் இந்திய அணி வெளிப்படுத்தியது.
மேலும் ஏற்கனவே டெஸ்ட் தொடரை இழந்த இந்திய அணி மீது ரசிகர்கள் பலரும் கடும் கோபத்தில் இருந்து வருகின்றனர். அதற்கு காரணம், டெஸ்ட் தொடரை இழந்த பிறகு சமூக வலைதளங்களில் இந்திய அணிக்கு RIP take போட்டு இந்திய அணி இறந்து விட்டதாக ட்ரெண்டிங் செய்து வந்தனர். அந்தளவுக்கு இந்திய அணி மீது கடும் கோபத்தில் இருந்த இந்திய ரசிகர்களிடமிருந்து பழைய நம்பிக்கையை மீட்டெடுக்க வேண்டுமென்றால் இந்திய அணி கட்டாயம் இதுபோல ஏதாவது ஒரு மேஜிக்கை நிகழ்த்தினால் மட்டும்தான் அது சாத்தியம். ஆக மொத்தம் எது எப்படியோங்க, இந்த ஒருநாள் தொடரையாவது இந்திய அணி கட்டாயம் கைப்பற்ற வேண்டும். அப்படி கைப்பற்றினால்தான் டெஸ்ட் தொடரை இழந்த சோகம் என்பது இந்திய அணி வீரர்களுக்கும் இந்திய அணி ரசிகர்களுக்கும் மறந்து போவதற்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். அதே சமயம் இந்த 3 ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடரில் 2 போட்டிகளில் மட்டும் வெற்றி பெற்று இந்த தொடரை கைப்பற்றுவதை காட்டிலும் 3 போட்டிகளிலும் வெற்றி பெற்று 3-0 என்ற கணக்கில் ஒயிட் வாஷ் மூலமாக இந்த தொடரை இந்திய அணி கைப்பற்றினால்தான் இன்னும் சிறப்பாக இருக்கும். ஆகவே அதை மனதில் வைத்துதான் தற்போது இந்திய கிரிக்கெட் அணி இதுபோல அதிரடி ஆட்டத்தை கையில் எடுத்து வருகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த 3 ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடருக்கு தயாராகும் வகையில் நடைபெற்ற வார்ம் அப் மேட்சில்தான் இப்படி ஒரு அதிரடி ஆட்டத்தை சூரியவன்சி வெளிப்படுத்தியிருந்தார். மேலும் இந்த 3 ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடருக்கான இந்திய அணி அறிவிப்பில் சூரியவன்சி இடம்பெறவில்லை. ஆனாலும் இது ஒரு வார்ம் அப் மேட்ச் என்பதால் சூரியவன்சி உள்ளிட்ட மேலும் ஒரு சில இளம் வீரர்களுக்கும் இந்த வார்ம் அப் மேட்சில் விளையாடுவதற்கு BCCI வாய்ப்பு கொடுத்தது. அப்படி கிடைத்த வாய்ப்பை சூரியவன்சி தற்போது சிறப்பாக பயன்படுத்தி கொண்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். மேலும் சூரியவன்சி போன்ற வீரர்களுக்கு இந்திய அணியில் விரைவாக பிளேயிங் 11இல் இடம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்திய ரசிகர்களின் எதிர்பார்ப்பாகவும் இருந்து வருகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, சூரியவன்சியின் இத்தகைய அதிரடி ஆட்டத்தை பற்றியும் அதே போல டெஸ்ட் தொடரை இழந்த இந்திய அணி இந்த 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரை மொத்தமாக கைப்பற்றுமா என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.